அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ மணி பார்த்திங்கன்னா 5:45 நான் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கும் போதும். ஆனால் நான் எந்திரிச்சது ஒரு 5:15 5:20 அந்த மாதிரி இருக்கும். எந்திரிச்சு வந்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அரிசி கழுவி சோறு வச்சு விட்டாச்சு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா முட்டை வேக போட்டாச்சு. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா முட்டையை வாஷ் பண்ணிட்டு தான் அப்புறம் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அதுக்கு மேலே நிறைய கழிவுகள் அசுத்தங்கள்லாம் இருக்கும். ஸோ நம்ம வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது பெட்டர். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பட் தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டே ஃப்ரிட்ஜில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதையெல்லாம் எடுத்து இனிமேல் அரைக்க வேண்டியதை அரைக்கணும், வாஷ் பண்ண வேண்டியது வாஷ் பண்ணணும். அந்த மாதிரி தான் என்னுடைய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஒரு 7:30 ஆயிடுச்சுங்க. மொத்த சமையலும் முடிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெண்டுமே சமைச்சு முடிச்சாச்சு. டெய்லியும் சோறு குழம்பு அப்படின்ட்டு சாப்பிட்டு போர் அடித்து போச்சு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் சேஞ்சுக்காக வெரைட்டியாக தேங்காய் சோறு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு தொட்டுக்க முட்டை மிளகு வறுவல் சூப்பராக இருக்கும். இது ரெண்டுத்தோட காம்பினேஷன் நமக்கும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக வந்திருந்தது. இதுதான் லஞ்சுக்கு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே இட்லி தோசை தான். இன்றைக்கும் தோசை தான். கொஞ்சம் சேஞ்சாக ஹெல்த்தியாக பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம் இருக்குல்ல, அதில் தான் பார்த்திங்கன்னா தோசை மாவு அரைச்சி தோசை சுட்டிருந்தேன். அதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் காலிஃப்ளவர்லாம் போட்டு நல்லா பெரட்டினா மாதிரி ஒரு கிரேவி வச்சு விட்டாச்சுங்க. நம்ம சிக்கன் சுக்கா மட்டன் சுக்கா வைப்போம்ல, அந்த மாதிரி இது வந்து வெஜிடபிள் சுக்கா செம்ம சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணணும். பட் நான் ரெசிபி கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் லன்ச் பேக் பண்ணிட்டேன். இன்னொரு பக்கம் ஹஸ்பண்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுத்துட்டேன். அவர் சாப்பிட்டு இனிமேல் கிளம்ப வேண்டியது தான். ஹாட் வாட்டரையும் பார்த்திங்கன்னா ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சாச்சும். இனிமேல் அவர் கிளம்பி போன பின்னாடி தான் என்னுடைய ரிலாக்ஸிங்கான ஒரு டேவே ஸ்டார்ட் ஆகும். அவர் கிளம்பி போன உடனே ஃபஸ்ட்டு பண்ணுற வேலை சாப்பிட்றது தாங்க. முதல்ல சாப்பாடு தான், தோசை அப்புறம் அந்த கிரேவி வச்சு சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோட நம்மளுடைய நாள் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் சும்மா ஒரு ட்ரையல் தான். இனிமே தான் மெயின் பிக்சரே இருக்குது. அந்த மாதிரி தாங்க ஒரு சமையல் வேலை மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. இனிமே தான் மலை மாதிரி வேலை குவிஞ்சு கிடக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க, ஹவுஸ் ஒய்ஃப் பார்த்திங்கன்னா காலையிலேயே எழுந்திரிச்சு சமைச்சிடுறாங்க, அவங்க பசங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்து அனுப்பிடுறாங்க, அதுக்கப்புறம் என்ன வீட்டில் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. உண்மைன்னு சொல்லலாமா சொல்ல வேணாமான்னு எனக்கு தெரியலங்க. இருக்கிறதுலையே சமையல் வேலை தான் பெரிய வேலை, நான் இல்லைன்னு சொல்லலை. அதை காலையிலேயே முடிச்சிடுறோம் தான். பட் அது செய்யும்போது ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அந்த வேலையை முடிச்சிட்டாலே அப்பாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வேலையே இல்லை அப்படின்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வேலையே இருக்குது. சின்ன சின்னதாக பெரிய பெருசாக நிறைய வேலைகள் இருக்கும். ஆனால் என்ன பரபரப்பாக பார்க்க மாட்டோம். கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நல்லா பொறுமையாக நாங்கள் உட்காந்து உட்காந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி பார்த்துட்ருப்போம். ஆனால் வேலைகள் பார்த்திங்கன்னா நாள் முழுக்க இருக்கும். ஏன் பகல் முழுக்க மட்டும் இல்லைங்க, நைட்டில் கூட வேலை பார்க்கலாம். அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நாங்களே போதும்பா இந்த வேலையை இன்றைக்கியோட இந்த வேலையோட இன்றைக்கி டேவை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நாங்களே கோட்டாவை முடித்தாதான் ஆச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஹஸ்பண்ட் கிளம்பி போன பின்னாடி நான் எப்படி வீட்டில் வேலை பார்க்குறேன், எந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டெய்லியும் ஒரே மாதிரியாக இருக்காதுங்க. ஒரு சில நாள் ஒரு சில வேலைகள் மாறக்கூட செய்யலாம், எக்ஸ்ட்ரா கூட வரும், இல்லைன்னா குறைவாக கூட போகும். அந்த மாதிரி தான் வீட்டில் அழுக்கான துணிகள், அப்புறம் ஈரமான டவல்கள், அங்கங்கே இருக்கிற பாத்திரங்கள் அதையெல்லாம் கொண்டு போய் அந்தந்த இடத்துல வச்சுட்டு வீட்டையும் பெருக்கிட்டு அடுத்து கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. கிச்சனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அழுக்கான பாத்திரம் எல்லாமே கவுண்டர் டாப் மேலே இருக்கும். அதையெல்லாம் சிங்கில் போட்டுட்டு காலையில் தேங்காய் உடச்சிக்க சொல்லியிருந்தேன். அதில் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டு மீதி தேங்காய் அப்படியே இருக்குது. தேங்காவை நான் எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன்னா, ஒரு பாக்ஸில் தேங்காவை கட் பண்ணி போட்டுக்கிட்டு முழுகிற அளவுக்கு நல்ல தண்ணியை போட்டு மூடி வச்சுருவேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணோன்னா ஒரு வாரத்துக்கு மேலேயே தேங்காய் கெட்டும் போகாது. அந்த மஞ்சக்கரை பூஞ்சை பிடிக்கிறது அதெல்லாம் கூட இருக்காது. நல்ல வெள்ளை வெள்ளையல்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் 3 நாளைக்கு ஒரு வாட்டி மட்டும் தண்ணியை சேஞ்ச் பண்ணணும், இல்லைன்னா ஸ்மெல் வந்துடும். ஸோ அதெல்லாம் எடுத்து க்ளீனாக வச்சாச்சு. இப்போது தோசை தவா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாஜ் பண்ணி எண்ணெய் தடவி கொடுத்தா தான் அது டெய்லியும் நல்ல தோசையை நம்மளுக்கு சுட்டு கொடுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் நம்மளுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம வந்து என்னுடைய கமெண்ட்ஸ் வருதில்ல, அதை பற்றி பேசலாம். அதிகமாக வரதில்லை, பட் வருதில்ல, அதை பற்றி பேசலாம். அடிக்கடி வர ஒரு 2 கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, சிஸ்டர் நீங்கள் எந்த ஊர் அப்படின்ட்டு கேட்குறாங்க. நான் பர்டிகுலராக இந்த இடம் இந்த ஊர் அப்படின்றது சொல்ல மாட்டேன். அதுக்கு பதிலாக வேலூர் பக்கம், நியர்பை வேலூர் அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுவேன். அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா எந்த இடம், வேலூரில் எந்த இடம், நாங்களும் அங்கே தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஆயிரம்தான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நடக்கிறது, நம்ம வீட்டை பற்றி, நம்ம பர்சனல் விஷயங்களை பற்றி எல்லாமே நம்ம ஷேர் பண்ணாலும் நம்ம போஸ்ட் பண்ணாலும் என்னதான் இருந்தாலும் கடைசியில் பார்க்கும்போது இது ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தான். ஸோ இதில் நம்மளுடைய ரொம்ப பர்சனலான டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கொடுக்கக்கூடாது. அது அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சேஃப்டியும் கிடையாது. ஸோ என் ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா நீ சுதந்திரமாக பண்ணு அப்படின்ட்டு என்னை விட்டுருக்காங்க. ஸோ அந்த சுதந்திரத்தை வந்து நம்ம மிஸ்யூஸும் பண்ணக்கூடாது இல்லையா? நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதில் மட்டும் நான் உறுதியாக இருக்கேன். ஸோ ரொம்ப பர்சனலாக நான் எதையும் ஷேர் பண்ண மாட்டேன். அந்த சிஸ்டர் கேட்குற எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃப்ரெண்டாக சிஸ்டராக தான் கேட்குறாங்க. அது எனக்கு புரியுது. பட் இது சோஷியல் மீடியா, ஸோ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் வேலூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கோம். ஓகேவா? அடுத்த கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்ட்டு ரிப்பீட்டடாக கேட்பாங்க. நான் சொல்வேன் கம்பெனியில் அப்படின்ட்டு, இருந்தாலும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு 20 நிமிஷம் ட்ராவல், அங்கே ஒரு கம்பெனி இருக்குது. ரொம்ப குட்டி கம்பெனி தான், பெரிய கம்பெனிலாம் கிடையாது, குட்டி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அதுவும் கான்ட்ராக்டில், பர்மனெண்ட் ஜாப் கூட கிடையாது. அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்போ அந்த சம்பளம் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும் அப்படின்றது. வேலை பார்த்திங்கன்னா கசக்கி புழிவாங்க. டைமிங்குமே கிடையாது. இந்த டைமுக்கு போயிட்டு இந்த டைமுக்கு வர மாதிரி இல்லை. எப்போ வேணாலும் கூப்பிட்டுப்பாங்க, எப்போ வேணாலும் அனுப்புவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. சேல்ரியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு தான். அதுவுமே பார்த்திங்கன்னா கரெக்ட் டைமுக்கு கரெக்டாக கொடுக்குறதில்ல. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி தான் இருக்குது. பார்த்துட்டே இருக்கோம், வேறு ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் பார்க்கணும்ல, அதுக்காக பார்த்துட்ருக்கோம். வேறு ஒரு நல்ல வேலை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி பிளான் இருக்குது. இன்ஷால்லா எல்லோரும் எங்களுக்காக துவா பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு கொஷின் பார்த்திங்கன்னா அடிக்கடி வரும். ஸோ அதுக்கான விளக்கத்தை நான் கொடுத்துட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா பாத்திரம் விளக்குறது விளக்கியாச்சு. அடுத்து இப்போ கிச்சன்லாம் ஃபுல்லாக நீட் பண்ணி எல்லா பாத்திரத்தையும் கரெக்டாக க்ளீன் பண்ணி வீட்டையும் கிச்சனையும் நீட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாடிக்கு போயிட்டு நான் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் உட்காந்துட்ருப்பேங்க. ஏன்னா எங்கள் வீடு குட்டி வீடு, அதில் பார்த்திங்கன்னா ஜன்னல் கிடையாது. இருக்கிற ஜன்னல்லேருந்தும் பார்த்திங்கன்னா வெயிலே வராது. இந்த மாதிரி வீடு கட்டவே கூடாதுங்க எனக்கு தெரிஞ்சு. ஜன்னல் இல்லாமல் வெளி வெளிச்சம் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் ஒரு வீடே இருக்கக்கூடாது. நல்ல வெளிச்சமாக இருக்கணும், லைட்டே போடாமல் யூஸ் பண்ணணும். வெளியில் இருக்க வெயில் நம்ம உடம்புல நம்ம வீட்டில் படணும், அந்த மாதிரி தான் வீடு கட்டணும். பட் வாடகை வீடு, ஸோ நம்ம யார்கிட்டையும் எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் பார்த்திங்கன்னா நான் வெயிலை வாங்குறதுக்காக கொஞ்சம் வெளியில் போயிட்டு வருவேன். அது மாடிக்கு தான் போகணும், வேறு வழி இல்லை. எல்லோரும் காற்று வாங்க போவாங்க, நான் வெயிலை வாங்க வெளியில் போயிட்டு வருவேன். மாடிக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போல் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது, இல்லை நடந்துகிட்டு இருக்கிறது, ஃபோன் பார்க்குறது, இந்த மாதிரி போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து குளிச்சுட்டு மறுபடியும் குட்டி குட்டியாக ஏதாச்சும் வேலைகள் இருக்கும், அதையெல்லாம் பார்த்துட்ருப்பேன். ஸோ என்னுடைய டே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் லஞ்சு சாப்பிட ஆரம்பிப்பேன். மறுபடியும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வேலையை பார்ப்பேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு.